இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அந்த மாமி வந்து சொல்கிறப்ப வந்து ஏற்ற விட்டு இந்த காவேரி பொண்ணுக்கு வந்து ஏதோ மேரேஜ் ஆயிடுச்சு போல், தாலியை வந்து கண்ணிலலாம் வச்சுக்கிட்டா, தாலி வந்து சாமி மாதிரி இது பண்ணுறான். ஓ அப்படியா அப்படின்மே ஐயோ அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இங்கே வந்து காவேரி வந்து அவங்க தங்கச்சி வந்து நகையெல்லாம் போட்டு விட்டு இது யாருது என்னதுன்னு கேட்குறப்ப என்னுடைய அட்வான்ஸ் பணத்தில் வாங்கினது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து இட்லி சாப்பிட்டு இருக்கிறப்ப என்ன செய்றாங்கன்னா வாமிட் வந்துடுது. ஏண்டி இட்லி தானேடி சாப்பிட்ற, இதுக்கு ஏண்டி வாமிட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வாமிட் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தோம்னா நம்ம இவங்க கங்காவுடைய மாமியா வந்து சொல்கிறாங்க, என்ன அவள் வாமிட் எடுப்பான்னு பார்த்தா நீ வாமிட் இருக்க அப்படின்றாங்க. நீ என்னடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்டுகிட்டே இருக்காங்க. உடனே காவேரி எனக்கு என்னன்னு தெரில, நேற்று முறுக்கு சாப்பிட்டதா சேரல அப்படின்றாங்க. அதுக்கடுத்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு டேட் வேறு தள்ளி போன மாதிரி இருக்குது, என்ன பண்ண எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இல்லடி நீ கன்சீவாக தான் இருப்ப போல், நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்னடி சொல்கிற, எனக்கு பயமாக இருக்குமே. இல்லை நீ மொதல் கார்டு வாங்கி செக் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கடுத்து கார்டு வாங்கி செக் பண்ணி பார்த்தப்ப பாசிட்டிவ்னு வருது. அதுக்கடுத்து இந்த விஷயத்தை எப்படா சொல்கிறேன்ட்டு அப்புறம் கங்காட்ட சொல்கிறாங்க, என்னடி சொல்கிற, சந்தோஷமான விஷயத்த சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இந்த நிலமை யாருக்கும் வரக்கூடாதுடி அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் விஜய்க்கு தெரியுது. விச விஜய் வந்து செம்மையாக ஹாப்பியாகிறாரு. இன்னும் வந்து யார் எந்த யார் வந்தாலும் எந்த கொம்பன் வந்தாலும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது, இன்னும் குழந்தைக்காக நீ வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி செம்மையாக அவர் விஜய் வந்து ஹாப்பியாகிறாங்க. வீடியோக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.